அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha samayal vlog. இந்த விலாகில் மதியம் lunch and fish exhibition vlog two பார்க்க போகிறோம். நான் பிரியாணி செய்ய இந்தியா கேட் அரிசி ஒரு கிலோ பாக்கெட் அரிசியை கொட்டி ஊற வச்சுக்கிட்டேன். இந்த ஒரு கிலோ அரிசியில் நாலு பேர் தாராளமாக சாப் சாப்பிடலாம். இது ஒரு கிலோ அரிசி வந்து ஒன்றரை படி அரிசி காணும். நான் படியால் தான் போய் எடுக்க போகிறேன். கோழி சுத்தம் பண்ணி சிக்கனை இஞ்சி பூண்டு லெமன் ஊற்றி ஊ அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டேன். பிரியாணிக்கு தேவையான ஆனியன், தக்காளி எல்லாம் ஜ மல்லி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஆயிலை ஊற்றி பட்டை, கிராம்பு, நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். பிரியாணி இலை, அன்னாசிப்பூ எல்லாம் போட்டு அதோட ஆனியன் நாலு பெரிய வெங்காயம் நாலு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்ல வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் அந்த எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு புதினா, மல்லி தனித்தனியாக ஆட் பண்ணி தனித்தனியாக வதக்கி எடுக்கணும். எல்லாத்தையும் வதங்கணும். லா லாஸ்ட்டாக தக்காளி நாலு, இந்த தக்காளியை மசிய நல்லா வதக்கி எடுக்கணும். இதோட காஷ்மீர் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப ஒரு கிலோவுக்கு தாராளமாக மூணு மூணு ஸ்பூன் போடலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருந்தது அதை ஒரு நாலு நாலு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் பச்சை வாடை போகிற வரையிலும் வதக்கணும். இதோட பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுக்கணும். இதோட தயிர் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கி இதை நல்லா எண்ணெய் பிரித்து வரணும் எல்லா மசாலாவிலேருந்தும். இப்போ கோழி பத்து நிமிஷம் ஊ ஊறிடுச்சு நல்லா. இதை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதை நல்லா வதக்கி இப்போ கோழி தனியாக பொரிச்சு எடுத்தும் போடலாம், நான் அப்படி போடலை. அதனால இந்த மசாலாவிலேயே அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேகணும். வெந்த பிறகு அது தேவையான அளவு ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு ரெண்டரை படி தண்ணி வச்சு கொதிக்க வச்சிட்டேன். இப்போ அரிசி ஊற வச்சதை இந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு பாத்திரம் பத்தாதுன்னு நினைக்கிறேன், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அரிசி அதிகம் காணும். இப்போ வெயிட் போட்டுட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போதைக்கு பிரியாணி ரெடி. இதை விட நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாம் வதக்கி அதை பிரியாணியில் ஆட் பண்ணிட்டேன். இது மேலே நெய்யை ஊற்றி இப்போ வெயிட்டு போட போகிறேன். இது அப்படியே தம்மில் இருக்கட்டும். இப்போது நான் சிக்கன் பொரித்து எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து சிக்கன் வந்து இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், லெமன், சால்ட்டு எல்லாம் போட்டு அது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டேன். லெமன் வந்து சிக்கனில் சேர்க்கும் போது சிக்கன் இன்னும் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தம்மு போட்டு பிரியாணி இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை பொரித்து எடுத்து இப்போ லஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் ஒரு ஒரு கிலோ அரிசியில் ஒன்றரை படி அரிசி காணும்னு சொன்னேன். இது தாராளமாக ஆறு பேர் சாப்பிட சாப்பிடலாம். இது பெரிய ஃபேமிலி சாப் பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் சாப்பிடலாம். இப்போது fish exhibition ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன் விளாக் ஃபஸ்ட்டு. இப்போது இந்த விளாகில் நான் ஃபஸ்ட்டு விளாகில் சொல்லியிருந்தேன் ஒரு ஆர்ச் உள்ள போனோன்னு சொல்லிட்டு. அது இந்த ஆர்ச்சு தான். இதேமாதிரி கிளாஸாலேயே பண்ணி ஆர்ட்ஸாக வச்சுருந்து அதில் ஃபிஷ்ஷு எல்லா வகை ஃபிஷ்ஷும் பார்க்காத எல்லா வகை ஃபிஷ்ஷும் இதில் இருந்துச்சு. இது எல்லோரும் வெளிநாட்டு ஃபிஷ்ஷுன்னு சொன்னாங்க.
எல்லா வெரைட்டி ஃபிஷ்ஷும் இதில் இருந்துச்சு. என் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஃபிஷ் ஃபிஷ் எக்ஸிபிஷனில் ரொம்ப முக்கியமானது கடல் கன்னிங்கிற இந்த இந்த இதுதான். இதில் வந்து நாங்கள் கடல் கன்னியை பார்க்கல, கண்ணன் தான் வந்தாங்க. இது மாதிரி தான் கண்ணன் இருந்தாங்க. ராட்டினம் அதிகமாக இருந்துச்சு, பார்க்காத ராட்டினம் நிறைய இருந்துச்சு. நான் எதுலேயுமே ஏறலை. இந்த ஒரே ஒரு ரா ராட்டினத்தில் தான் ஃபேமிலியோடு ஏறினோம். ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாக முடிஞ்சு வெளியே வெளியில் வரும்போது நைன் தேர்ட்டியாக ஆயிடுச்சு. கார் கடன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எங்கே எங்கே பார்த்தாலும். Thanks for வாட்சிங்.